Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி மாலை பட்ச சமையல், ரொட்டீன் சமையல் தான் பார்க்க போகிறோம். அதில் அரைச்சி விட்ட ரசம் தான். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அரைச்சி விட்ட ரசத்துக்கு வந்து நம்ம இது எல்லாமே வறுக்க போகிறோம். கண்டத்திப்பிளி இருந்தாலும் கண்டத்திப்பிளி போட்டுக்கலாம், இல்லைன்னா அரிசி திப்பிளி போட்டுக்கலாம். மிளகு, ஜீரகம், தனியா, மிளகா வத்தல். ஆக்சுவலாக சாதாரணமாக வைக்கும்போது வந்து மாலை பட்சம் இல்லாதப்போ வந்து துவரம் பருப்பும் சேர்த்து வறுத்து அரைச்சி இது கண்டந்திப்பிளி ரசம் வைக்கலாம். ஆனால் இங்கே அரைச்சி விட்ட ரசம்ன்றனால நம்ம வறுத்து அரைச்சி அதை அப்படியே நம்ம இந்த புளி கரைசல், இந்த இவ்வளோ இவ்வளோ பெரிய புளி கரைச்சி வச்சுருக்கேன் நான். அதில் வந்து இதை சேர்த்து கொதிக்க வச்சு கொத்தமல்லியெல்லாம் போட்டு இறக்க போகிறோம். அவ்வளோதான், ஈஸியாக டக்குன்னு வச்சிடலாம். அந்த ரசம் குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு நம்ம எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ம் ம் சாரி சாரி ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலஞ்சு கண்டந்திப்பிளி, அதாவது அரிசி திப்பிலி. இது எல்லாமே நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து பவுட்ரு பண்ணிடணும். கொஞ்சம் கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணால் போதும், ரொம்ப பட்டா திரிக்கணும்னு அவசியம் இல்லை. இது அன்னன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணி, ஆக்சுவலாக மாலை வருஷ சமையலே மடி சமையல், அன்னன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணி அன்னன்னைக்கு யூஸ் பண்ணி காலி பண்ணிடுவோம். அது பேலன்ஸ் வைக்க மாட்டோம். அதனால தான் எல்லாமே பொடியிலேருந்து எல்லாமே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக திரித்து அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தான் மாலை பட்சம். இதுனாலே மடி சமையல் தான், சாத்வீகமாக இருக்கும். வெங்காயம், பூண்டு, மசாலா அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. சிம்பிளான சமையலாக தான் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் உடம்புக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாசனை நல்லா வருது. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். புளி ஜலத்தை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இதை கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கோர்ஸாக அரைச்சாச்சு. இதை இதில் சேர்த்துடலாம். சவுண்டு வரும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு.
ஆக்சுவலாக முதலே புளி தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் அதாவது உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு புளி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்த அந்த பொடியை போட்டு ஒரு லேசாக நுர த இது பண்ணி வரும்போது ஃபுல்லாக நுரையாகி வரும்ல, வரும்போது அதுக்கு அடுத்து கொதிக்க விடாமல் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டிடலாம். அது அந்த மாதிரி பண்ணலாம். நான் இப்போ வந்து புளியிலே இந்த பொடியை போட்டுட்டேன். நான் இதில் வந்து ஜலம் லாவிட்டு அதே மாதிரி நுரையா வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
கொதிக்க ஆரம்பிச்சிச்சு.
வரும் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தான் கொதி வந்திருக்கு.
இங்க என்ன பண்றீங்க?
அது இந்த குழம்புக்கு மட்டும் தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியை இதில் போட்டு கூட்டில் கலக்க போகிறேன்.
ஓ.
பச்சை வாடை போகிறதுக்காக இத்தனோண்டு சிம்பிளான கூட்டு தான். இப்போ கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் ஜலம் லாவிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இது ஆல்ரெடி வறுத்த பொடின்றனால இது மொட்டை ரசம் மாதிரி தான் மோரலஸ். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். கருவேப்பிலை தான் போடலாம். கொத்தமல்லி காலி ஆயிடுச்சு, அதனால் நான் கொத்தமல்லி போடல. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நெய்யில் தான் இதுக்கு தாளிக்கணும். ரெண்டு ஸ்பூன் நெய். ஏன்னா தாளித்து இது பண்ணும்போது ஜீரகம் போட்டோம்னா அது ஜீரகமே ஆக்குப்பை பண்ணிடும்னு என் பொண்ணு திட்டிட்டா.
ம். அது விழணும்ல நீங்க தாளிச்சு தலையில கொட்டும் போது.
ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை,
டேஞ்சர்.
மேலே பட்டுறாம பெருங்காயம், மிளகு ஜீரகம் அதெல்லாம் போட்டிருக்கனால இந்த ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இந்த சூப்பரான அரைச்சி விட்ட ரசம், இந்த புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு, இன்றைக்கி காம்போ இதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த யம்மியான ஹெல்த்தியான ரசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி, காய்ச்சல், இருமல், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர்
சரி சொல்லுங்க.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
அது என்ன சொல்ல வந்தீங்க? சளி, காய்ச்சல், இருமல்.
இருமல் எல்லாத்தையும் குணப்படுத்தும். சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்தையும் குணப்படுத்தும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. தக்காளி போட்டு வைக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி போடாமல் மொட்டை ரசம், அதாவது மொட்டை ரசமாக தான் வச்சேன். இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டந்திப்பிளியும் போட்டு ரசம் வைக்கலாம். நான் நிறைய வெரைட்டி ரசம் போட்டிருக்கேன். இது மாலை வருஷன்றதால இவ்வளோ சிம்பிளாக தான் ரசம் வச்சு நான் வடக்கத்தோடு சாப்பிடணும். அதனால என்ன சொல்கிறது, இந்த ரெசிபியை எல்லோரும் விரும்பி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்போம். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.